الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: اليد العليا خير من يد السفلى، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமுதாயம் தனக்கான உரிமைகளை மட்டும் பிறரிடமிருந்து அதே போல அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்கிறது, தனக்கான உரிமையை மட்டும். அந்த சமுதாயம் பிறருக்கு உரிமைகளை கொடுப்பதும் இல்லை, பிறருடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதும் இல்லை. இது ஒரு சமுதாயம். இன்னொரு சமுதாயம் மற்றவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்து, மற்றவர்களுடைய உரிமைக்காக பாடுபட்டு, மற்றவர்களுடைய உரிமைகளை தன்னிடத்திலிருந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயத்தில் மக்களிடத்தில் உயர்ந்தவர்கள், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள் யார் என்று சொன்னால், மக்களுடைய பிறருடைய உரிமைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறரிடத்தில் தன்னுடைய உரிமைகளை கேட்கக்கூடிய சமுதாயம் என்றைக்குமே அதனுடைய தலை தாழ்ந்துதான் இருக்கும். அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இதற்கு நேர் மாற்றமாக யார் பிறருக்கு கொடுக்கிறார்களோ, பிறருக்கு உதவுகிறார்களோ, அவர்களுடைய தலை என்றைக்கும் உயர்ந்திருக்கும். அவர்களுக்குள்ள எந்த விதமான தாழ்வு மனப்பான்மை இருக்காது. அவர்கள் இரவு பகலாக முன்னேறி கொண்டுதான் செல்வார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் அழகா சொல்லி காட்டுவாங்க, அல் யதுல் உல்யா கைரும் மின் யதிஸ் சுஃப்லா. தாழ்வாக இருக்கக்கூடிய கரத்தை விட உயர்வாக இருக்கக்கூடிய கரம், கீழ் இருக்கக்கூடிய கரத்தை விட மேல் இருக்கக்கூடிய கரம் என்பது அது உயர்ந்த கரம் என்பதாக நபி அவர்கள் கூறுவார்கள்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவரைக்கும் முஸ்லிம் சமுதாயம் பிறருடைய கடமைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தார்களோ, பிறருக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்தார்களோ, அதுவரைக்கும் அவர்கள் இரவு பகலாக உயர்ந்து கொண்டே போனார்கள். அவர்களுக்குள் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. மக்களுடைய உள்ளங்களிலும் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக, அன்பானவர்களாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். இதற்கு நல்ல உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இரண்டு பேர்த்துல ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறார், ஒருத்தர் இன்னொரு சகோதரரை அண்டி வாழ்கிறார் என்று சொன்னால் அந்த வீட்டில் யாருடைய பேச்சுக்கும் மதிப்பு இருக்கும் என்பது நாம் எல்லாம் அறிந்த விஷயம். எல்லாத்துக்குமே தெரியும் யார் சொல்ற பேச்சு வீட்டுல நடக்கும். இதை பார்த்து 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 என்ன ஆகும்னு சொன்னா, யாரை அண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அந்த அண்டி வாழக்கூடிய அந்த சகோதரருக்கு என்னன்னா கொஞ்ச நாள் அவர் மனநோயாளியாக மாறிடுவார், மனநோயாளியாக மாறிடுவார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாறுல ஒரு சம்பவம் எழுதப்படும். ஒரு இறைநேசர்கிட்ட ஒரு வாலிபர் வர்றாரு. வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வேற ஒரு ஊருக்கு போறேன். எதுக்காக போறேன்? சம்பாதிக்கிறதுக்காக போறேன். நான் சம்பாதிக்கிறதுக்காக போறேன், எனக்கு ஏதாவது சில உபதேசங்களை சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சில உபதேசங்களை வாங்கிட்டு அவர் கிளம்பி போறாரு. காடுகளில் பயணம் செஞ்சு கொண்டே போறாரு. கொஞ்ச தூரத்துல என்ன செய்யறாருன்னா அவர் பாக்குறாரு, ஒரு குருவி என்ன செய்யுதுன்னா ஏதோ தானியங்களையும் சில விஷயங்களை உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து இன்னொரு குருவிக்கு ஊட்டி கொண்டே இருக்கு. அதை ஏதோ அமர்ந்து கவனிச்சு கொண்டே இருக்கிறாரு. கவனிச்ச நல்லா உத்து பார்த்தா எந்த குருவி ஊட்டப்படுதோ, எந்த குருவிக்கு அந்த உணவு ஊட்டப்பட்டு கொண்டு இருக்கோ அது கால் உடைந்த ஊனமான குருவி, காலுடைந்த ஊனமான குருவி. அதனால என்னன்னா அதை பார்த்துட்டு அவர் திடீர்னு என்ன செய்யறாருன்னா, கால் உடைந்து போன ஒரு குருவிக்கு உணவளிக்கக்கூடிய இறைவன் எனக்கு உணவளிக்க மாட்டானா அப்படி என்ன செஞ்சிட்டாரு, போற வேலை நிப்பாட்டில அப்படியே கிளம்பி பண்ணிட்டாரு. திரும்பி நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய ஷேக், தன்னுடைய குருநாதரை சந்திக்கிறதுக்காக போறாரு. போய் அவர்கிட்ட பேசும்போது கேட்டாங்க, என்னப்பா வந்துட்டே அப்படின்னு. ஏன்பா திரும்பி வந்துட்ட, வியாபாரம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்ல, நடந்த சம்பவத்தை சொல்றாரு. இடையில ஒரு குருவி, இரண்டு குருவிகளை பார்த்தேன், அதை பார்த்து என்ன செஞ்சேன்னா எனக்கு ஒரு பாடம் கிடைத்து நான் திரும்பி வந்துட்டேன். அவர் அழகா சொன்னாரா, எப்ப நீ நல்லா கவனிச்சு பாரு, அந்த இரண்டில் ஒரு குருவி இருக்க முடங்கி போன குருவி, ரெண்டுல ஒண்ணு கால் உடைஞ்சு போன குருவி. கால் உடைந்து போன குருவிக்கு அல்லாஹ் ரிசுக்க கொடுக்கிறான், நீ எந்த குருவின்னு கேட்டார். அவ்வளவுதான்.
உனக்கு கால் இல்லையா? உனக்கு உழைப்பதற்குண்டான சக்தி இல்லையா? நீ பிறருக்கு கொடுப்பதற்காக ஏன் தயாராக மாட்டேங்கிறங்கிறத என்ன செய்யறாரு? சூசகமாக கேட்கிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனக்கு அல்லாஹ் கொடுப்பான், நான் பிறரிடம் இருந்து அடைந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி நான் பிற மக்களுக்கு உதவி செய்பவனாக மாற வேண்டும். இதுதான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய பாடம். இதுதான் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய பாடம். இதுதான் உயர்ந்த மனப்பான்மை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய இந்த நாட்டில் இந்தியர்களாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா இன்னைக்கு பொதுவா இன்னைக்கு இந்திய முஸ்லீம்கள் அப்படிங்கிற நமக்குள்ள என்ன ஆகுதுன்னு சொன்னா ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை புகுத்தப்படுகிறது. எந்த விதத்துல? அரசாங்கத்துடைய அழுத்தங்களின் மூலமாக, சில வன்கொடுமைகளின் மூலமாக, சில கலவரங்களின் மூலமாக நீங்க நினைச்சதெல்லாம் இந்த நாட்டுல சாதிக்க முடியாது, உங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை இன்றைக்கு முஸ்லிம்களுக்குள் புகுத்தப்பட்டு கொண்டிருக்கு. பெரும்பாலானவர்கள் இதற்கு இரையாகியும் விட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தாண்டி நாம் பார்க்க வேண்டியது, நாம் ஒரு முஸ்லீம், நாமெல்லாம் இஸ்லாமியர்கள். நம்முடைய வரலாறுங்கிறது இந்த நாட்டுடைய வரலாறோடு மட்டும் இணைந்ததல்ல. நம்முடைய வரலாறு என்பது நபியினுடைய வரலாறோடு இணைந்தது. நம்முடைய சிந்தனைங்கிறது நபியினுடைய சிந்தனையோடு இணைந்திருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். நபி அவர்கள் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் இந்த சமுதாயத்தை பிறரிடத்தில் கையேந்துபவர்களாக விட்டு செல்லவில்லை. எந்த நிலையிலையும் எந்த நேரத்திலும். இன்னும் சொல்ல போனா மக்காவினுடைய வாழ்க்கை எவ்வளவு இக்கட்டான வாழ்க்கை, எவ்வளவு நெருக்கடியான வாழ்க்கை, வறுமை தாண்டவமாடியது. ரொம்ப அதிகமான சஹாபாக்கள் மக்காவினுடைய வாழ்க்கையை பற்றி நபி அவர்கள் இப்படி சொல்லுவாங்க, எனக்கும் பிலாலுக்கும் எவ்வளவு தெரியுமா சாப்பாடு கிடைச்சிச்சு? ஒரு அக்குளுக்குள்ள வச்சு மறைச்சா எவ்வளவு உணவு வச்சு மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் உணவு இருந்துச்சு. நானும் பிலாலும் அதை சாப்பிட்டோம். இப்படிப்பட்ட ஒரு வறுமையான சூழலிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை மக்களிடத்தில் கையேந்துபவர்களாக விட்டுவிடவில்லை. காரணம் என்ன? எந்த சிரமம் வந்தாலும் சிக்கல் வந்தாலும் எல்லாமே தற்காலிகமானது. இன்னைக்கு இருக்கும் இந்த சிக்கல்கள் நாளைக்கு கடந்து போகும். ஆனால் இந்த சமுதாயத்தை மக்களிடத்தில் கையேந்துபவர்களாக நாம் உருவாக்கிவிட்டால் அது என்ன ஆகுங்க? காலங்காலமாக நூற்றாண்டுகள் கழிந்தாலும் இந்த சமுதாயத்தை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் அப்படித்தான் மாறி கிடக்கு. முஸ்லீம் சமுதாயம் அப்படித்தான் மாறி கிடக்கு. எல்லா இடத்திலும் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாம் நம்முடைய இட ஒதுக்கீடு எனக்கு குடு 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 என்ன செய்யணும் பிச்சை கேட்பதை போல இருக்கு.
அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற வேறு விஷயம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த தரத்தில் இன்னும் நாம் உருவாகவில்லை என்பதும் இருக்கிறது. கொடுக்கப்பட்ட அந்த குறைவான இடத்தை கூட பூர்த்தி செய்வதற்கு இன்னும் தயாராகல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நமக்குள் சில தகுதிகளை உருவாக்க வேண்டும். அதில் முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்திற்குள் நாம் உயர்ந்தவர்கள். காரணம் என்ன தெரியுமா? எனக்குள் இஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற அந்த சிந்தனை வேண்டும். நம்ம வரலாறுல பார்க்கிறோம், ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர். இவங்க எப்பிருந்து நபிக்கு தோழராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் இஸ்லாத்தை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக இருந்தே அவர் நபியினுடைய தோழராக இருக்கிறார், நபியினுடைய நண்பராக இருக்கிறார். அப்படி ஒரு சமயத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, யமன் நாட்டிற்கு போயிருக்கக்கூடிய அந்த நேரத்துல யமன் நாட்டுல ஒரு ஆடையை பார்க்கறாங்க. ஜூ யஸ்ன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யமன் நாட்டினுடைய அரசன் அவன் போர்த்தி இருக்கக்கூடிய, அவன் அணியக்கூடிய ஒரு ஆடையை பார்க்கறாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு, விலை மதிப்பானது. என்ன செய்யறாங்க, அதை வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து நபி அவர்களுக்கு கொடுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அணிகிறார்கள். அதை அணிந்த பிறகு நபி அவர்கள் அவ்வளவு அழகாக இருந்தார்கள், அவ்வளவு கம்பீரமாக இருந்தார்கள். அதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதை அணிந்த பிறகு அதை கலட்டி தன்னுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிதா அவர்களுடைய மகன் உசாமா இப்னு ஸைதுக்கு கொடுத்துட்டார். உசாமா அவர் ஆரம்பத்திலே என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ஒரு கருப்பு நிற கலர்ல தான் இருப்பாரு. ஏன்னு சொன்னா அவரு கருப்பு நிற அடிமை அம்சத்துல வர்றார். இதை அணிஞ்சிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அப்படியே சுத்தி வர்றாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் பாக்குறாரு. ஹக்கீம் இப்னு ஹிசாம் பாக்குறாரு, யமன் நாட்டினுடைய அரசன் தூ யசன் அணியக்கூடிய அந்த ஆடைய இந்த ஒரு அடிமை போட்டிருக்கிறாரு. என்ன செய்யறாருன்னா, போறாரு, போய் சொன்னாரா, மௌலா இப்னு மௌலா, அடிமையின் மகன் அடிமையே அப்படின்னு கூப்பிடுறாரு. அடிமையின் மகன் அடிமையே, இந்த ஆடை யாரு தெரியுமா? இந்த ஆடைங்கிறது தூ யசனுக்கு சொந்தமான ஆடை. அவன் அணியக்கூடிய, அந்த அரசன் அணியக்கூடிய ஆடை, அந்த ஆடையை நீ போட்டிருக்கியே, உனக்கு அந்த அளவுக்கு ஒண்ணு சூட் ஆகிற மாதிரி தெரியல, அந்த அளவுக்கு ஒண்ணு இது சூட் ஆகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொன்ன உடனே ஹரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அழகான ஒரு பதிலை சொன்னாங்க. அந்த பதில் தான் இன்னைக்கு நமக்கு தேவை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னங்க அந்த பதில்? உசாமா இப்னு ஸைத் சொன்னாங்க, தூ யஸன் அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
யஸின் அவனை விட நான் சிறந்தவன், லூ யஸினுடைய அத்தா அவனை விட எங்கத்தா சிறந்தவர். என்ன காரணம் தெரியுமா? அவன் காஃபிர், நான் முஸ்லிம். அவங்க அத்தா காஃபிர், எங்க அத்தா முஸ்லிம், என்னுடைய தாயும் முஸ்லிம். எனக்குள் இஸ்லாம் இருக்கிறது. இந்த ஆடை எனக்கு பெருமையை சேர்க்கல, என்னுடைய பெருமை என்னுடைய இஸ்லாத்தின் காரணம். என்னுடைய பெருமைங்கிறது என்னுடைய இஸ்லாத்தினால். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம சற்று யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நாம் பெருமையை எதை வச்சு தேடிக்கொண்டிருக்கோம்? எனக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல ஆடை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல வீடு, என்னிடத்தில் இருக்கக்கூடிய கார், என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஐபோன், என்னிடத்தில் இருக்கக்கூடிய வேற விதமான பொருட்கள், என்னிடத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த வாட்ச், என்னிடத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த வாகனங்கள், இது எல்லாத்தையும் வச்சு என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா நாம பெருமையை தேடிக்கொண்டிருக்கிறோம். சில மேக்கப்புகளை போட்டுட்டு என்ன செய்யறாங்க, பெண்கள் பெருமையை தேடுறாங்க. நிமித்தல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நமக்கு பெருமை அல்ல, இது நல்லா விளங்கிக்கணும். அந்த கருப்பர் இனத்தை சார்ந்த உசாமத் இப்னு ஸைத் சொன்ன அதே வார்த்தை இன்னைக்கு நமக்கும் இருக்கணும். நான் நம்முடைய பெருமையை தேட வேண்டிய இடம் நம்முடைய ஆடைகளில் அல்ல. அதுக்காக ஆடையை வந்து கிழிச்சு போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஆடை அணியலாம், நல்ல வாகனங்களை வைத்திருக்கலாம். ஆனால் இதுதான் என்னுடைய கண்ணியம் அப்படி நினைச்சேன்னு சொன்னா இது நம்முடைய முட்டாள்தனம். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன் வலாகின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டா, கண்ணியம் அப்படின்னா இது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முஃமின்களுக்கும் மட்டும்தான் சொந்தமானது. நயவஞ்சகர்களுக்கு இது புரியவே புரியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிச்சு பாருங்க, நாம் நம்முடைய கண்ணியத்தை எதிலிருந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். இதே ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சஹாபி நபி அவர்கள் எப்படி பண்படுத்தினாங்க? இந்த சஹாபி முஸ்லீம் ஆகிறாங்க. முஸ்லீம் ஆன பிறகு ஹுனைனுடைய போர் முடிஞ்ச பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதிதாக முஸ்லீமான அந்த நபர்களுக்கு நிறைய என்ன செய்யற அன்பளிப்புகளை வழங்குறாங்க. ஹுனைனுடைய போருக்கு பிறகு நிறைய என்ன ஆகுதுன்னு சொன்னா சில செல்வங்கள் வருது. அந்த செல்வத்தை பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்படி பிரிச்சு கொடுக்கும் பொழுது ஹக்கீம் இப்னு ஹிசாம் இவர் வர்றாரு. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்களை கொடுக்குறாங்க. 100 ஒட்டகங்கள், 100 ஒட்டகத்தை வாங்கிட்டு சொன்னா யாரா சொல்ல இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு 100 ஒட்டகத்தை கொடுக்குறாங்க. 200 ஒட்டகம் ஆயிடுச்சு. அவர் என்ன செய்யறாருன்னா விடல, யார சொல்ல இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஒட்டகத்தை கொடுத்தாங்க. இன்னொரு 100 ஒட்டகம், 300 ஒட்டகத்தை வாங்கிட்டு அதற்கடுத்து என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் மறுபடியும் கேட்டா யார சொல்ல இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னாரு.
ஏன்னா அங்க இருந்த ஒட்டகங்களுடைய எண்ணிக்கை அவ்வளோ. அதை பார்த்துட்டு நமக்கு ஒரு 1000 ஒட்டகம் கொடுத்தா என்ன கம்மியாயிர போகுது அப்படிங்கிறதுக்காக அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. 3 தடவை கொடுத்த பிறகு 4வது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு அழகான ஒரு உபதேசத்தை செய்கிறார். ஒரு அழகான ஒரு உபதேசத்தை செய்யறாங்க. சொன்னாங்களா, இன்ன ஹாதல் மால் ஹதிரத்துன் ஹுல்வத்துன். சொன்னாங்களா, இந்த பொருட்கள் இந்த செல்வங்கள் எல்லாமே பார்க்க ரொம்ப என்னன்னா அட்ராக்டிவா இருக்கும், அதை ரொம்ப ரசிக்கிற மாதிரி சுவையாக இருக்கும். இதுதான் உலகம். உலகத்துல எதை பார்த்தாலும் ரொம்ப பசுமையா இருக்கும், ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருக்கும், அது ரொம்ப ருசிகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்க அடுத்து புரிய வைக்கிறாங்க. ஃபமன் அகதஹு பித்தீபி நஃப்ஸின், எவ்வளவு கிடைத்ததோ அது எனக்கு போதும் அப்படிங்கிற இந்த மனப்பான்மையோடு யார் அதை பெற்றுக் கொள்கிறாரோ பூரிக லஹு ஃபீ, அவருக்கு அதில் பரக்கத்து செய்யப்படும். வமன் அகதஹு பி இஷ்ராஃபி நஃப்ஸி, பத்தல பத்தல இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி யார் இழுத்து போடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாங்கி கொண்டிருக்கிறார்களோ லம் யுபாரிக் லஹு ஃபீஹி, நிறைய கிடைக்கும், ஆனால் அவருக்கு அதில் பரக்கத்து இருக்காது. இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வக்கான கல்லதிய குடுவடா யஷ்பா, நிறைய சாப்பிடுறாரு, வயிறே நிறைய மாட்டேங்குது. சில பேர் சொல்லுவாங்க, நிறைய சாப்பிட்றாங்க, சாப்பிட்ட மாதிரியே இல்லை, சாப்பிட்ட மாதிரியே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் நிறைய இருக்கு. மெடிக்கல் ரீதியான சில காரணங்களும் இருக்கு, மார்க்க ரீதியான சில காரணங்களும் இருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, எப்போ பத்துலங்கிற பேராசையோடு நீ அதை வாங்குகிறாயோ இப்ப என்ன தெரியுமா நடக்கும்? கல்லதிய குடுவலா யஷ்பா, நிறைய சாப்பிடுவார் ஆனா வயிறே நிறையாது, இதை போலத்தான் இருக்கும், கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நபி அவங்க இந்த இடத்துலதான் சொல்றாங்க, வல் யதுல் உல்யா ஹைரும் மின் யதி சுஃப்லா, கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட உயர்ந்தது, சிறந்தது அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொன்னாங்க. ஹஜ்ரத் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உபதேசம் உள்ளத்துல அப்படியே ஆழமாக பதிஞ்சிச்சு. சொன்னாங்களா, யார சொல்லா, உங்களை இந்த உலகிற்கு சத்தியத்தை கொண்டு அனுப்பிய அந்த ரப்பின் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னுடைய வாழ்க்கை முழுக்க இனிமேல் நான் யாரிடத்திலும் எதையும் வாங்க மாட்டேன், யாரிடத்திலிருந்து எதையும் வாங்க மாட்டேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார்த்தையில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தார்கள். எப்படி காலம் கழிந்து ஹரத் உமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலம் கழிஞ்சு ஹரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலம் வருது. இப்போ கனிமத்துடைய பொருள், போருடைய செல்வங்கள்ல அவருக்குன்னு கிடைக்க வேண்டிய பங்கை எடுத்து வாங்குறதுக்காக என்ன செய்யறாங்க, ஹக்கீம் இப்னு ஹிஸாமை கூப்பிட்டு விடுறாங்க. ஆள் வரவே இல்லை. சொன்னாலும் அந்த பொருள் எனக்கு தேவையில்லை, அந்த பொருள் எனக்கு தேவையில்லை. ஏன்? நான் நபியிடத்துல சத்தியம் செஞ்சுட்டேன், யார்கிட்டையும் வாங்க மாட்டேன்.
நீங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியே ஹரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய 2 வருட காலம் முடியுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலம் வந்துருச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கொடுக்கறதுக்காக ட்ரை பண்றாங்க. இவர் வாங்குறதுக்கு தயார் இல்ல, எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறாங்க. ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களிடத்துல ஒரு அறிவிப்பு செய்யறாங்க, நல்லா எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாமுக்கு நான் கொடுப்பதற்காக முன் வந்தேன், வாங்குவதற்கு அவர் தயாராக இல்லை, நீங்கள் எல்லாம் சாட்சியாக இருக்கும். ஹரத் அபூபக்கருடைய போங்கு அமைதியா போயிட்டாங்க. உமருடைய போங்கு வேற. ஏன்? உமருடைய காலம் இஸ்லாமிய ஆட்சி விரிவடையுது. இப்ப என்ன ஆகுது, நாளைக்கு எந்த விதமான தவறான முன்னுதாரணம் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதை பிரகடனப்படுத்தி விட்டுட்டாங்க. நான் கொடுத்தேன், அவர் வாங்கவில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிவிட்ட சமுதாயம் எப்படி சமுதாயமாக இருந்துச்சுன்னு சொன்னா, தன்னுடைய ஹக்கை என்ன செய்யறாங்க, பிறரிடத்துல கேட்டு பிற மாறாக தன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு கொடுத்து உதவினார்கள். இந்த இந்தியாவினுடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளுங்க. முகலாயர்கள் இந்த இந்தியாவுல வாழ்ந்த நேரத்துல ஒவ்வொரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி, ஒவ்வொரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தியில முழு உலகத்தையும் கணக்கு போட்டு பார்த்தால் இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி 25%, முழு உலகத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தியில 25%. ஆனால் இன்னைக்கு என்னங்க, வெறும் 6% என்பதாக கணக்குகள் சொல்லப்படும். நீங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்கள் எங்கு ஆட்சி செய்தார்களோ அந்த நாட்டை செழிப்பாக்கினார்கள், வளப்படுத்தினார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்திற்குள் இருந்த ஈமான் எல்லாத்தையும் செஞ்சுச்சு. இன்னைக்கு ஐரோப்பிய உலகம் வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் முழு உலகத்துல குறிப்பா இந்தியாவினுடைய சுரண்டப்பட்ட செல்வங்களால் தான் அவர்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வல்லரசுகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம் நம்மை என்ன செய்யணும் சொன்னா முதல்ல இந்த சிந்தனையிலிருந்து வெளியே கொண்டு வரணும். நாம் தாழ்ந்தவர்கள் அல்ல, அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது இந்த உலகத்துல ஆக பெரிய சொத்து ஈமான கொடுத்திருக்கிறார், இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறார். இந்த இஸ்லாம் என்ன செய்யல, உங்களை முடக்கி விடவில்லை, மாறாக உங்களை இந்த உலகத்துல பறந்து திரிந்து என்ன செய்ய சொல்லுது, உங்களை வியாபாரம் செய்ய சொல்லுது. இந்த உலகத்துல பறந்து திரிந்து நீங்கள் ஆட்சி செய்யலாம், உலகத்தில் எந்த வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நிலைதான் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தினார். நமக்கு எல்லாம் நல்லா தெரியும், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்துல யஹ்யா இப்னு சயீத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் சொல்றாரு, ஆப்பிரிக்கா நாட்டினுடைய ஜகாத்தை வசூலித்து அவர்களுடைய ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய பொறுப்பு என்னோடது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்துல ஒரு கட்டம் எனக்கு எப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, நான் ஜகாத் எல்லாம் வசூல் பண்ணிட்டேன், முழு ஆப்பிரிக்காலையும் அதை கொடுப்பதற்கு யாரும் இல்லை.
சரி, அதை வாங்குவதற்கு, அத வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எங்க போய் கேட்டாலும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. அவ்வளவு ஒரு செல்வ நிலை இந்த உலகத்தில் ஏற்பட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்துல வெறும் பணம் மட்டும் வளரல, மக்களுடைய மனமும் மாறியது, மக்களுடைய மனமும் மாறியது. வலீத் இப்னு அப்துல் மலிக் இவருடைய காலத்தை பற்றி என்ன செய்யறாரு? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு நபரே சொல்றாரு, நாங்கள் வலீதுடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறோம். வலீதுடைய காலத்துல நாங்க எங்கெல்லாம் சேர்றோமோ அங்கெல்லாம் என்ன தெரியுமா பேசிக்குவோம், எப்படி வீடு கட்டுறது, எப்படி பில்டிங் கட்டுறதுன்னு பேசிக்குவோம். காரணம் என்ன தெரியுமா? வலீத் கட்டிடக்கலையில் ஆர்வமிக்கவர். அதற்கடுத்த ஆட்சியாளர் சுலைமான் வந்தார். சுலைமானுடைய காலத்துல என்ன தெரியுமா பேசிக்குவோம், எப்படி விதவிதமா சாப்பிடுறது, எப்படி விதவிதமா சாப்பிடுறது, எப்படி விதவிதமாக பெண்களை அனுபவிப்பது அப்படின்னு பேசிக்குவோம் எங்க இருந்தாலும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எங்களுடைய ஆட்சியாளன் சுலைமான் அவர் உணவிலும் பெண்கள் விஷயத்திலும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இந்த நிலை அப்படியே மாறியது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்துல. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலத்தில் நாங்கள் எங்கு ஒன்று சேர்ந்தாலும் நாங்க பேசுறது என்ன தெரியுமா பேசிக்குவோம், இன்னைக்கு நைட்டு நீங்க எவ்வளவு தஹஜ்ஜுத் தொழுதீங்க, இரவு எவ்வளவு நேரம் விழித்திருந்தீங்க, எப்ப குர்ஆன் ஓதி முடிப்பீங்க, முடித்த குர்ஆனை மறுபடியும் எப்ப ஆரம்பிப்பீங்க, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஓதுவீங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஓதுவீங்க என்பதாக வெறும் வணக்க வழிபாடுகளை பற்றி மட்டுமே பேசுவோம். காரணம் என்ன தெரியுமா? உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர் அந்த மனோநிலையை கொண்டவர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விஷயம் என்னன்னு சொன்னா மனம் மாறிவிட்டால் அனைத்தும் மாறிவிடும். இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலை என்னங்க? போதைப் பொருள் கடத்தல் முஸ்லிம்களுடைய பெயர், திருட்டு முஸ்லிம்களுடைய பெயர், அனாச்சாரம் முஸ்லிம்களுடைய பெயர், ஹராமான ஃபிட்டிங் தொழில் முஸ்லிம்களுடைய பெயர், எல்லா இடத்திலும் முஸ்லிமுடைய பெயர். காரணம் என்னங்க? அந்த செயலை அவர்களை செய்ய தூண்டியது எது? பணத்தின் மீது கொண்ட பேராசை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பணத்தை நம்முடைய மார்க்கம் தடை செய்யல, வேணான்னு சொல்லல. பணம் வேணான்னு சொல்லியிருந்தா ஜகாத்துடைய சிஸ்டமே இந்த மார்க்கம் சொல்லி இருக்கார். பணம் தேவை, ஆனால் அது தேவைக்காக இருக்கணும், அது பேராசையாக மாறிவிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, பணம் தனக்கு மட்டும் தேவையில்லை, பணம் சமுதாயத்திற்கும் தேவை என்ற அந்த மனோ பக்குவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி விட்டார். இந்த நிலை இருக்குமானால் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டான் ஒரு முஸ்லிம் தவறான இடத்தில் தன்னுடைய பணத்தை செலவழிக்கவும் மாட்டான், தன்னுடைய பணத்தை பெற்றுக்கொள்ளவும் மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மனதளவிலும் பொருளாதாரத்திலும் உயர்வான எண்ணத்தையும் நல்ல நிலைகளையும் ஏற்படுத்தி தருவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.